வணக்கம், வாழ்க வளமுடன். ஒன்பதாம் அதிபதி, அதாவது மேஷ லக்னத்திற்கு ஒன்பதாம் அதிபதி. நான் ஒன்பதாம் அதிபதி 10ஆம் அதிபதி நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஆனா நீங்க எந்த லக்னத்துக்குன்னு புரிஞ்சுக்கணும் ஃபர்ஸ்ட். இப்ப மேஷ லக்னம் போட்டிருக்கோம். மேஷ லக்னத்திற்கு 9 12க்கு உரியவர் குரு. அந்த ஒன்பதாம் அதிபதி லக்னத்தில் இருந்தால் ஜாதகர் அறிவு நிரம்பியவர், உண்மை உள்ளவர், மற்றவர்களால் போற்றப்படுபவர், தான் சார்ந்த சமயத்தில் பற்று உள்ளவர், தந்தையால் ஆதாயம் பெறுபவர். ஒன்பதாம் அதிபதி இரண்டில் நின்ற பலன். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிரம்பியவராகவும் கல்வி வளம் சிறப்பாக அமையப்பெற்று கொடுத்த வாக்கை காப்பாற்றும் தன்மை உள்ளவராகவும் செல்வ வளம் சிறப்பாக அமைய பெற்றவராகவும் இருப்பார். ஒன்பதாம் அதிபதி மூன்றில் நின்ற பலன். தைரியம் வீரியம் பெற்றவராகவும் புத்திக்கூர்மை உடையவராகவும் உடன்பிறப்புகளால் ஆதாயம் பெறுபவராகவும் வேலையாட்களை வைத்திருப்பவராகவும் இருப்பார். ஒன்பதாம் அதிபதி நான்கில் நின்ற பலன். தாய் தந்தை மேல் பாக்கியம், பாசம் நிறைந்த வாகன யோகம் உடையவர். தாய் தந்தை மேல பற்றுதல், தாய் தந்தையர் நல்லா அமைய பெற்றாலே பெரிய பாக்கியம் தானே. வீடு வாசல் அமைய பெற்றவர். ஒன்பதாம் அதிபதி ஐந்தில் நின்ற பலன். பக்தி வழிபாடு நிறைந்தவர், பெற்ற பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் மேன்மையும் அடைபவர், மூத்தோர்களையும் குருமார்களையும் மதித்து நடப்பவர், தந்தை வழி சொத்தை பரிபூர்ணமாக அனுபவிப்பார். ஒன்பதாம் அதிபதி ஆறில் நின்ற பலன். எதிரிகளால் தொல்லை ஏற்படும். தாய் வழி சொத்துக்களால் ஆதாயம் இல்லை. வாழ்வில் முன்னேற்ற தடைகள் உண்டாகும். ஒன்பதாம் அதிபதி ஏழில் நின்ற பலன். மனைவியால் மகிழ்ச்சி. திருமணத்திற்கு பிறகு வாழ்வில் மகிழ்ச்சி உள்ளவராகவும் சிறப்பான நண்பர்களை கொண்டவராகவும் இருப்பார்.
ஒன்பதாம் அதிபதி எட்டில் நின்ற பலன். முன்னேற்ற தடை, தந்தையின் உடல்நிலை சரியில்லாத நிலை, தந்தையின் சொத்துக்கள் பிறரால் ஏமாற்றப்பட்டு தனக்கு பயன்படாமல் போகும். ஒன்பதாம் அதிபதி ஒன்பதில் நின்ற பலன். தர்மகாரியங்களில் ஈடுபடுபவர், தந்தையால் யோகமுடையவர், அதிர்ஷ்டம் பெற்றவர், சமூகத்தில் கௌரவம் புகழ் பெற்றவர். ஒன்பதாம் அதிபதி பத்தில் நின்ற பலன். உயர் பதவி வகிப்பவர், அரசனை போல் வாழ்பவர், செல்வாக்குள்ள மனிதர், நேர்மையாளர், அரசால் கௌரவிக்கப்படுபவர்கள், தான தர்மங்களில் ஈடுபடுத்திக் கொள்பவர். ஒன்பதாம் அதிபதி 11இல் நின்ற பலன். தனது மூத்த சகோதரனுடன் இணக்கமாக இருப்பார், வேகமான செயல்பாடு உடையவராக இருப்பார், பணவரவு சிறப்பாக இருக்கும், சமூகத்தில் புகழ் பெற்றவராக இருப்பார். மூத்த சகோதரர்கள் மூலம் லாபமும் மகிழ்ச்சியும் அனுபவிப்பார். ஒன்பதாம் அதிபதி 12இல் நின்ற பலன். தந்தையால் யோகம் இல்லை, தந்தை வழி சொத்துக்கள் இல்லை, அதிர்ஷ்டம் இல்லாமையால் சந்தோஷம், படுக்கை சுகம் திருப்தியாக இருக்காது, தர்ம காரியங்கள் செய்ய முடியாது. இப்போ ஒன்பதாம் அதிபதி 12 பாவகங்களில் நின்ற பலனை பார்த்திருக்கோம். இந்த பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.